அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். திருமணம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்னே சொல்லலாம். அந்த திருமண வாழ்க்கையின் அடையாளமாக பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் ரொம்பவும் முக்கியமான விஷயமாக பெண்களுக்கு கருதப்படுவது திருமாங்கல்யம். இந்த திருமாங்கல்யம் என்பது கடந்த காலத்தில் மஞ்சள் கயிறில் தான் பெரும்பாலான மக்கள் அணிந்திருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் பொருளாதார வளர்ச்சியில் மாங்கல்யத்தை தங்கத்தில் அணிவது பழக்கமாயிடுச்சு. இந்த மாங்கல்யத்தை எத்தனை பவுனில் அணிஞ்சால் ரொம்பவும் அதிர்ஷ்டம், என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த புனிதமாக கருதப்படக்கூடிய மாங்கல்யத்தில் என்ன உருக்குகள் கோக்க வேண்டும், என்ன பொருட்கள் சேர்க்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
திருமணத்தின் போது கடவுள் மற்றும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் ஒரு பெண்ணின் கழுத்தில் திருமாங்கல்யம் திருப்பூட்டப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் மட்டும்தான் பெரியவர்கள் மற்றவர்கள் அந்த மாங்கல்யத்தை பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மாங்கல்யத்தை ஆபரணமாகவும் அழகு சாதனமாகவும் அதை வெளியே போட்டு போகக்கூடிய பழக்கமும் அனைவரும் பார்க்கும்படி இருக்கக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் திருமாங்கல்யம் என்பது மனைவி மற்றும் கணவன் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா மாங்கல்யம் என்பது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாகவும், கணவனுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு தெய்வீக அம்சமாகவும் கருதப்படுவதால் இந்த திருமாங்கல்யத்தை பெண்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். கடந்த காலத்தில் இந்த திருமாங்கல்யம் என்பது தாலி சரடில், பஞ்சு கயிற்றில் அல்லது பட்டு நூலில் தான் அணிந்திருப்பார்கள். அவ்வாறு அணிந்திருப்பதுதான் அந்த தாலிக்கு அதீத சக்தி, மகிமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கணவனுடைய உயிர் நாடிக்கும் பெண்ணுடைய உயிர் நாடிக்கும் ஒரு மிகப்பெரிய இணைப்பு சக்தியை உருவாக்குவதே இந்த தாலி கயிறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தாலியை கயிற்றில் கட்டும் பழக்கத்தை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் நாகரிகத்தினுடைய வளர்ச்சியில் பொருளாதாரனுடைய முன்னேற்றத்தில் தாலி கயிறு என்பது தங்க செயினாக மாறிடுச்சு. அப்படியே தங்க செயின் போட்டாலும் தாலியும் உருக்கும் இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் மஞ்சள் கயிறில் இணைப்பது, மஞ்சள் கயிறுடன் இருப்பது ரொம்பவும் நல்லது, சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்பவும் அதிர்ஷ்டத்தையும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வையும் நல்ல ஒரு இணக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது.
இருந்தாலும் நாங்கள் தங்கத்தில் தான் போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கயிற்றில் போடுவது மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம், விசேஷம். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த விசேஷ சக்தி பெற்ற இந்த மாங்கல்யத்தை பெண்கள் தப்பி தவறி கூட சில பொருட்கள் சேர்க்கக்கூடாது. மேலும் சில பொருட்கள் சேர்ப்பதன் மூலம் அந்த மாங்கல்யத்திற்கு மிகப்பெரிய சக்தியும் அந்த வீட்டிற்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாங்கல்யம் என்பது மகாலட்சுமி அம்சம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், கணவன் மனைவிக்கிடையே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரண் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாங்கல்யத்தில் எக்காரணத்தை கொண்டும் இரும்பு பொருளை சேர்க்கக்கூடாது, சேஃப்டி பின்னை சேர்க்கக்கூடாது. இரும்பு பொருளை இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இரும்பு பொருள் என்பது சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்றது. மாங்கல்யம் என்பது மகாலட்சுமி குலதெய்வத்தினுடைய அம்சம் பெற்றது. அதனால் இரும்பு பொருள் சேர்க்காமல் இருப்பது மிகவும் நல்லது. அதை மீறி நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் வீண் சண்டைகள், விவாதங்கள், கடன் பிரச்சனைகள், தேவையில்லாமல் பல்வேறு விதமான சோதனைகள் ஏற்படும், பணம் விரயம் ஏற்படும். மாங்கல்யத்தில் உருக்குகள் கோர்ப்பாங்க. மாங்கல்யத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒற்றைப்படையில் தான் அது இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கணும். அப்படி ஒற்றைப்படையில் இருப்பதில் இருக்கக்கூடிய தாற்பயம் என்ன அப்படின்னா, எண்களில் இரட்டைப்படை இருந்துச்சுன்னா எளிமையான முறையில் பிரிச்சிடலாம். ஆனால் ஒற்றைப்படையில் இருந்தால் அதை பிரிக்க முடியாது. அதே போல தான் தாலி ஒற்றைப்படையில் இருந்தால் கணவன் மனைவியை பிரிக்கவே முடியாது என்பதற்காக தான் தாலியை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒற்றைப்படையில் இருப்பது போல் அமைந்தால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு, அவங்களுடைய ஆயுள் காலம், அவங்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு நல்லா வலிமையாக இருக்கும் என்பது ஐதீகம். அதனால தான் தாலியை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய உருக்குகளுடன் சேர்த்து மொத்த எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் வரணும். தாலி கயிற்றில் இருக்கக்கூடிய மாங்கல்யம் ஒன்று, அதனுடன் நீங்கள் எதை சேர்த்தாலும் மொத்த கூட்டுத்தொகை ஒற்றைப்படையாக வர வேண்டும். தாலியில் சில உருக்குகள் சேர்ப்பாங்க. குண்டு, நாணக்குழாய், கருமணி, அன்னாச்சி பழம், வாழைப்பழம் சீப்பு, மாம்பழம், பவளமணி, இது போல் பல்வேறு விதமான உருக்குகள் சேர்ப்பாங்க. இந்த உருக்குகள் தாலியுடன் சேர்த்தும் ஒற்றைப்படையில் வர வேண்டும். உதாரணமாக மஞ்சள் கயிற்றில் ஒரே ஒரு தாலி இருக்குது, அது ஒற்றைப்படை. அதனுடன் 2 குண்டு சேர்த்தீங்கன்னா மொத்தம் 3, அதனுடன் 2 நாணங்கள் சேர்த்தா மொத்தம் 5. இது போல் ஒற்றைப்படையில் அமைவது போல் நீங்கள் மாங்கல்யத்தில் உருக்குகள் சேர்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, முன்னேற்றம், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு அதீதமாக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எளிதில் அவர்களை யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. தாலியில் சேர்க்கப்படும் உருக்குகள் வந்து உங்களுடைய குடும்ப வழக்கத்தின்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது கணவருடைய குடும்ப வழக்கப்படி எப்படியோ அதன் பிரகாரம் நீங்கள் தாலியில் உருக்குகள் சேர்த்துக்கொள்ளலாம். தாலியில் சில பொருட்கள் சேர்த்துக்கொள்வதன் மூலம் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் கருமணி அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வெளியிருந்து பார்க்கும்போது ஒரு விதமான எதிர்மறையான விஷயங்களும் கந்திஷ்டிகளையும் ஏற்படுத்தும், பொறாமையான விஷயங்கள் ஏற்படுத்தும். என்னுடைய கணவர் இப்படி இல்லையே, என்னுடைய மனைவி இப்படி இல்லையே அப்படின்னு மற்றவங்களுக்கு ஒரு ஏக்கத்தையும், அந்த ஏக்கம் உங்கள் மீது ஒரு கந்திஷ்டியாக வரும்போது அதை தடுப்பதற்காக கருமணியை நீங்கள் தாலியில் பயன்படுத்தலாம். இந்த கருமணியை பயன்படுத்துவதன் மூலம் கணவன் மனைவியின் மீது இருக்கக்கூடிய கந்திஷ்டி பொறாமைகள் அனைத்தும் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கணும். கணவனுக்கு தகாத உறவு, தவறான ஒரு உறவு இருந்துச்சுன்னா அதை தவிர்த்துட்டு அதை நிறுத்திட்டு மீண்டும் மனைவிடன் வந்து சேரணும். கணவன் மனைவிக்கிடையே செல்வம் செல்வாக்கு ரொம்ப அதிகரிக்கணும், வீண் பண விரயம் தடுக்கணும் அப்படின்னா பவளமணியை நீங்கள் மாங்கல்யத்தில் சேர்க்கணும். இந்த பவளமணி என்பது கணவன் மனைவிக்கிடையே அன்பையும், கணவன் ஏதாவது தவறான உறவில் இருந்தாங்க அப்படின்னா அதை மாற்றும் குணத்தையும், வீட்டில் பணப்புழக்கத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கக்கூடிய வல்லமை இந்த பவளமணிக்கு உண்டு. மேலும் வீண் பண விரயத்தையும் தடுக்கக்கூடிய சக்தி இந்த பவளமணிக்கு உண்டு. எந்த ஒரு பெண் மாங்கல்யத்தில் பவளமணியை போடுறாங்களோ அந்த பெண் கணவர் வீட்டில் ராணி போல இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு செல்வாக்கையும் அந்த அளவுக்கு ஒரு சக்தியும் இந்த பவளமணி அந்த மாங்கல்யத்தை அணிந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கு அளிக்கும் என்பது ஐதீகம். சில பெண்கள் மாமியார் வீட்டிலும் சரி கணவனிடத்திலும் சரி மரியாதையும் கௌரவமும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் இருப்பாங்க. அந்த பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்தில் இந்த பவளமணி அணிந்திருந்தாங்க அப்படின்னா செல்வாக்குடன் ரொம்பவும் அன்பாகவும் மரியாதையாகவும் முக்கியத்துவம் பெற்ற ஒரு பெண்ணாக விளங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு சக்தி அந்த பவளமணி அந்த பெண்ணுக்கு அளிக்கும். மேலும் தாலி செயின் பொறுத்த வரைக்கும் எத்தனை பவுனில் எடுக்கணும், எத்தனை பவுனில் எடுக்கக்கூடாது. தாலி செயினை பொறுத்த வரைக்கும் ஒற்றைப்படையில் வருவது போல நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். 1 பவுன், 3 பவுன், 5 பவுன், 7 பவுன், 9 பவுன் இது போல் ஒற்றை படையில் வருவது போல் நீங்கள் தங்கத்தில் தாலி செயின் எடுத்துக்கொண்டு தாலி மற்றும் முறுக்குகள் இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் மஞ்சள் கயிறில் இணைத்து நீங்கள் தாலி அணிந்திருந்தீங்க அப்படின்னா ரொம்பவும் விசேஷம் சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அதை தவிர்த்து இரட்டைப்படையில் வருவது போல தாலி செயின் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் ஒரு சிலர்லாம் தாலியை வந்து கோயில் உண்டியில போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். இது வந்து மிகப்பெரிய வேண்டுதல் அப்படின்னே சொல்லலாம். அவங்க வாழ்க்கையில கணவனுடைய உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணம் ரொம்ப லேட்டாக நடந்திருக்கும். இது போல நபர்கள் திருப்பதிக்கோ குலதெய்வம் கோவிலுக்கோ இல்லை அவங்க இஷ்ட தெய்வத்துக்கோ தான் அணிந்திருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை உண்டியில போட்டுருவாங்க. இது வந்து தவறு கிடையாது. இது அவங்களுடைய கணவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு வேண்டுதலாகவும், அவங்களுடைய திருமணம் நீண்ட காலம் தடைப்பட்டு இருக்கும், அது நல்ல முறையில் நிறைவேற்றுவதற்கு நன்றி செலுத்தக்கூடிய நேர்த்திக்கடனாகவும் கருதப்படுது. நீங்கள் உங்களுடைய திருமாங்கல்யத்தை நேர்த்திக்கடன் செலுத்திய பிறகு அதே கோவிலில் மஞ்சளை கயிறில் கட்டி நீங்கள் கணவர் மூலம் கழுத்தில் கட்டிக்கலாம். தாலி பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தங்கத்தில் தான் நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெள்ளியில் கூட தாலி அணிந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது.
வெள்ளி என்பது மகாலட்சுமியினுடைய அம்சமாகவும் சுக்கிரனுடைய அம்சமாகவும் கருதப்படுது. தங்கத்தில் தாலி அணிந்தால் ஏற்படக்கூடிய சக்தி, அதிர்ஷ்டம், பலன்கள் வெள்ளியில் அணிந்திருப்பதால் ரொம்ப அதீதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி என்பது மருத்துவ ரீதியில நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தரக்கூடிய ஒரு பொருள். மேலும் வெள்ளி என்பது மகாலட்சுமி அம்சம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. தங்கத்தில் அணிந்திருந்தால் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமோ அதை விட பல மடங்கு அதிர்ஷ்டமும் மகிமையும் நிறைந்தது தான் தாலியை வெள்ளியிலும் அணிந்திருந்தால். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய Ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.